அனைவருக்கும் வணக்கம். ஆசை இருக்கலாம், ஆனால் பேராசை இருக்கக்கூடாது. புலம்பெயர்ந்த தேசத்தை மீண்டும் ஏமாத்துறார்களோ அங்கே உள்ள மக்கள் என்றதை என்ன தோன்றுது அப்போ. அதாவது ஒரு விடயத்தை நான் ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி தான் குறிப்பிட்டேன். ஸோ அதை உங்களுக்கு முன் வைப்போம் என்றதுக்காக. இவ்வளோ காலம் வீடியோவில் ஏமாந்தார்கள், அதாவது ஹெல்பிங் என்று சொன்னார்கள், அப்படி பல விடயங்களை சொன்னார்கள். ஆனால் இப்போ பார்த்தோம்னா இன்னும் ஒரு பெரிய விடயத்தில் இந்த புலம்பெயர்ந்த தேசம் ஏமாந்து கொண்டிருக்குதோ என்று தான் என்ன தோன்றுது. அது என்னன்றதை இன்றைக்கு பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வீடு, மனைவி, மக்கள் மூன்றும் வாழ்வில் சிக்கல். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த வீடுன்றது வந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு ஏதோ ஒரு வகையில் தேவையான முக்கியமான ஒரு விடயம். ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தோம்னா இருந்தால் ஒரு சில டிக்டாக்கர் வந்து யாழ்ப்பாணம் இல்லாட்டி பல இடங்கள்ல இருந்து வீடுகளை அட்வர்டைஸ் செய்கிறார்கள். எங்கள்கிட்ட காணி இருக்குது விற்கிறதுக்கு, வீடு இருக்குது விற்கிறதுக்குன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். புலம்பெயர்ந்த தேசம், அதாவது எதேனுண்டு வாங்கணும், உங்கள் வந்து கடைசியில் நேரங்களில் அவங்க வாழணும் என்ற ஆசையோடு இருக்கிறார்கள் இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் அந்த காலம் வந்தவர்கள். ஆனால் அந்த இதை நீங்கள் பயன்படுத்தி சற்று ஏமாத்துற மாதிரி தெரியுது. அது எப்படி நீங்கள் ஏமாத்துறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, விசித்திரமான புரோக்கர் மாதிரி ஏமாத்துற புரோக்கர் மாதிரி எல்லாரையும் சொல்லல, ஒரு சிலரை மட்டும் சொல்றது. அதாவது டிக்டாக்ல வந்து முதல்ல இந்த வீட்டின் ஃபோட்டோவை போட்டு வீட்டை அழகாக எடுத்து அதன் விலையும் போடுவீங்க. அந்த விலையை உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஐம்பது லட்சம் என்று சொல்லுவீங்க. ஆனால் நீங்கள் அந்த டிக்டாக்ல நம்பரை போடுவீங்க. அந்த நம்பர் போட்டு புலம்பெயர்ந்த தேசத்தின் இருக்கிற ஆட்களை இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறார்கள், ஸோ கூட இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறார்களா, கூட ஃபோன் வருதான்னு பார்ப்பீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் ஐம்பதாக போட்டதை பக்கண்டு அறுபதாக மாற்றுவீங்க. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போடுவீங்க, அறுபது லட்சத்துக்கு அந்த வீடு இருக்குன்னு. ஸோ இது வந்து அநியாயமான செயல். அதாவது முதல்ல ஒரு விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இதைத்தான் சொல்றது ஏமாற்று வேலி என்று. ஒரு விலையை நீங்கள் கணிச்சிங்களா இருந்தால் அந்த விலையிலேயே கடைசி வரையும் நிற்கணும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அடிக்கடி மாற்றி கொண்டிருக்க முடியாது. சென்றால் நாங்கள் வந்து பணத்தை கொடுக்குறது வந்து அதே விலைக்கு தான். அதனால் எங்கள் நாடு இன்னும் நாசமாக போகிறதுக்கு காரணம். இங்கேயும் புரோக்கர் மாதிரி இருக்கிறார்கள், யூகேலையும் இல்லாட்டி ஜெர்மன்லையும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒரு வீட்டின் விலையை போட்டாங்கன்னா அந்த விலையை வச்சு தான் கதைப்பார்கள். அதுக்குள்ளேயே அவர்கள் லாபம் எல்லாத்தையும் வச்சிருப்பார்கள். அதை நீங்களும் இனிமேலும் செய்யக்கல சரியாக செய்யுங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் உங்கள் உங்கள் இருக்கிற நீங்கள் வீட்டு வாடகை இல்லை வீட்டு பெறுமதியை ஏற்றி கொண்டு போனீங்கன்னா உங்கள் இருக்கிற மற்ற ஏழை மக்கள் எப்படி ஒரு வீடு வாங்க முடியும்? புலம்பெயர்ந்த தேசம் பரவாயில்லை, போனால் போகுது. ஆனால் உங்கள் இருக்கிற மக்களை உங்கள் இருக்கிற நீங்களே ஏமாத்துறீங்க. அடுத்த புலம்பெயர்ந்த உங்களோட சொந்தங்களே நீங்கள் ஏமாத்துறீங்க. தயவுசெய்து புலம்பெயர்ந்த சொந்தங்களே, இவர்கள் இப்படியான வேலை செய்தால் அவர்களிடமிருந்து நீங்கள் வீடுகள் வாங்காதீங்க. அடுத்தது அங்கே உள்ளவர்கள் வீடு விற்கிறார்கள். ஸோ நீங்கள் நீங்களாயே ஒரு ஓன் டிக்டாக் ஒன்று திறந்து நீங்களாயே உங்களோட வீட்டை விற்றீங்கன்னா உங்களோட வீடு அதாவது கொமிஷன் இல்லாமல் நீங்கள் விற்கக்கூடும். அப்படி இல்லாட்டி எனக்கு எழுதுங்க இன்பாக்ஸுக்கு, அதை நான் உங்களுக்கு விளம்பரம் செய்தாலும் ஃப்ரீயாக விளம்பரம் செய்தாலும் அந்த வீட்டு நீங்கள் விற்க போகிற வீடோ காணியோ. நன்றி, வணக்கம்.